ஹாய் மோட்டு ஃபேமிலி, இன்றைக்கி நம்ம வந்து sunday vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங் டிஃபன் எங்கள் வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி, முட்டை குழம்பு. ஸோ ஆஃப்டர்நூன் லன்ச் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல். ஸோ எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா சமைச்சிட்டே வந்து சாமானும் தேய்ச்சி வச்சுட்டாங்க. ஸோ இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆட்டுக்கால் தான் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் என்னோடய மாமா கிட்ட. ஸோ ரொம்ப கிரேவிங்ஸாக இருந்துச்சு இந்த ஆட்டுக்கால் சாப்பிட்ணுன்னு. கிட்டத்தட்ட நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயர் கிட்ட ஆயிடுச்சு வீட்டில் இருந்து சமைச்சு. ஸோ இன்றைக்கி அம்மா வீட்டில் இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா இது க்ளீன் பண்ணி அவங்க வந்து செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ எனக்கு வந்து இது சாப்பிட்ணுன்னு மட்டும்தான் ஆசை. பட் இதோட ரெசிபி, இதை எப்படி செய்யணும், இதை எப்படி க்ளீனிங் பண்ணணும்லாம் எனக்கு சுத்தமாக தெரியாது. ஸோ அம்மா எப்போ எங்கள் வீட்டுக்கு வராங்களோ ஸோ அந்த டைமில் வந்து வந்து செஞ்சுப்பேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்டுக்கால் எல்லாமே வந்து அவங்களே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க கடையில். ஸோ நம்ம வந்து அந்த ஹேர்லாம் இருக்கும், ஸோ அதெல்லாம் மட்டும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குக்கரில் வந்து போட்டுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், சில்லி பவுடர், லைட்டாக வந்து காரத்துக்கு பார்த்திங்கன்னா பெப்பர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் then கொஞ்சமாக சால்ட்டு, இதெல்லாமே போட்டு குக்கரில் வந்து ஒரு பத்து விசில் கிட்டே விட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஃப்ளெஷ் வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். நெக்ஸ்ட்டு சைட் பை சைட் வந்து பார்த்திங்கன்னா மசாலா வந்து அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்காங்க எங்கள் அம்மா. இஞ்சி பூண்டு இதெல்லாமே வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து கொஞ்சம் தொக்கு தொக்காக வந்து பேஸ்ட்டாக வந்து பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஆக்சுவலாக அம்மா கையால் இந்த மாதிரிலாம் சமைச்சு சாப்பிட்றது வந்து கண்டிப்பாக எல்லா பொண்ணுங்களுக்குமே பிடிக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் மேரேஜுக்கு வந்து சொல்லவே வேணாம். நம்ம சமையலை சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சுட்டு திடீர்னு அம்மா கையால் இந்த மாதிரி நான்வெஜ்லாம் செஞ்சு கொடுக்கும்போது வேறு லெவலில் இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் அந்த ஃபீலிங் இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்து எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு லைட்டாக வந்து சோம்பு போட்டுட்டு அந்த மசாலா வந்து ஆட் பண்ணிக்கணும். அது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு நம்ம அந்த குக்கரில் கால் வேக வச்சுருந்தோம்ல அதை எடுத்து இந்த மசாலா கூட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஹோம்மேட் மசாலா செஞ்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாமே தேவையானது வந்து ஆட் பண்ணியாச்சு. அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் குழம்பு ரெடி. ஆட்டுக்கால் வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு நல்லா இருக்குன்றதுனால ஆஃப்டர்நூன் வந்து இட்லியை வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அண்ட் சண்டேன்றதுனால இன்றைக்கி கொஞ்சம் வேலைலாம் இருந்துச்சு வீட்டில். இதெல்லாமே வந்து எங்கள் அம்மா பார்த்துட்டு இன்றைக்கி அம்மா வந்து ஊருக்கு கிளம்புறாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மோட்டு கிரியேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.